வணக்கம் மக்களே, welcome back to KOViews BB review. So நம்ம இன்றைக்கி வந்து Day 25ஓட review பார்க்க போகிறோம். ஸோ Day 25ன்னும் போது ஓரளவுக்கு ஸ்பெஷலாகவாச்சும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி இன்றைக்கி டே ஃபுல்லாகவே இல்லை. ஆனால் இன்றைக்கி எனக்கு ரொம்ப வந்து ஒரு நம்ம ஒரு சமுதாயமாக எங்கே போய்கிட்டு இருக்கோன்றதை பார்த்து எனக்கு ரொம்ப பெரிய கவலை வந்திருக்கு. ஏன்னா ஒரு சில ரிவ்யூவர்ஸை தவிர்த்து, அதாவது 1-2, அதுவும் ரொம்ப கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கா அப்படின்னா ரொம்ப பார்வையாளர் கம்மியாக இருக்கா ஒரு சில யூடியூபர்ஸ் அண்ட் ஒரு சில சமூக வலைதள பக்கத்தில் இருக்கவங்க தான் இந்த இஷ்யூவை பற்றி சென்சிட்டிவாக அணுகியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த விஷயம் ஒரு பார்வதிக்கு நடந்த விஷயம் நான் பேசுகிறேன். நான் மொத்தமாக ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்வதிக்கு கம்ருதீன் ஒரு பண்ணார் இல்லையா, பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்டர் லைன் ஒரு பிளாக்மெயில் தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த பொண்ணு அதுக்கு அரோரா சிங்க்ளர் வந்து பின்னாடி பக்கத்தில் ஒரு இன்டெலெக்சுவலான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க பாருங்க. வா, நான்லாம் சில்லறையை செதற விட்டேன். ஏன்னா எனக்கு இந்த இடத்துல யாருமே அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டுக்கு வரல. ஏன்னா இந்த மூளைக்கெட்ட திவாகர் ஒருத்தன், அவனுக்கும் கம்ருதீன், அந்த கம்ருதீன் அதுக்கு மேலே அறிவு கெட்ட நாயாக இருக்கான். நான் இவ்வளோ ஆஷாக பேசுனது கிடையாது. ஆனால் நேற்று நடந்த விஷயத்தை பார்த்து எனக்கு அவ்வளோ கோபமாக இருக்கேன்னா, ஒருத்தன் இருக்கிறான் அவனை சுற்றி வந்து குடிக்கிறது இதெல்லாம் என்ன நாகரிகமான வேலை, எனக்கு ஒன்றுமே புரியல. அவர் பாட்டுக்கு அவரோட வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. நீ அவரை போய் சொரிஞ்சினா அவர் போய் சொரிகிறார். உனக்கு ஒரு பொறாமை இருக்குன்னா நீ பொறாமைப்படுற, உனக்கு அந்த ஃபேமஸ் கிடைக்கல, நீ ஃபேம் கிடைக்கல, உனக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கல, நீ ஒரு பொறாமையில் அந்த ஆளை போய் நோண்டிக்கிட்டு குத்திக்கிட்டு அந்த ஒரு ஜாதி வெறி பிடிச்சவன் என்னை கீழேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற நீ அவனை போய் நோண்டினா அவன் என்ன சொல்லுவான்? அவனுக்கு வர்றது வாயில் வர்றது தான் சொல்லுவான். அவன் கேஸ்டிஸ்ட் புத்தி உள்ளவன் தான் திவாகர். திவாகருக்கு இதோட மரியாதை கிடையாது. ஏன்னா உன் விஷயத்தினா நீ உன் விஷயத்தை பேசு, உன்னால் அவனை அட்டாக் பண்ண முடியலன்னு பார்வதியோட மேட்டரை ஏன் கொண்டு வர? நீ ஒரு பொம்பளை மேட்டரில் மாட்டிருக்க, பொம்பளை மேட்டரில் மாட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியலையே. நேற்று நடந்ததெல்லாம் அபத்தத்தின் உச்சம். ஏன்னா எனக்கு வந்து கம்ருதீன் இந்த இன்சென்சிட்டிவாக இருக்கிறதும் பிரச்சனை இல்லை, திவாகர் இந்த அளவுக்கு இன்சென்சிட்டிவாக இருக்கிறதும் பிரச்சனை இல்லை. அங்கே இருக்க கெமி, நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான்லாம் தனியாக இருந்தவன், நான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறவன் இருக்கும், சிரிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. அங்கே அவன் ஒருத்தன் வந்து எவ்வளோ இன்டிமிடேட்டிங்காக இருக்குங்க. அவன் வந்து அவங்க ரெண்டு பேர் பேசுகிறாங்க, அதுக்கு கம்ருதீன் ஒன்று ரிப்பீட் பண்ணுறான், அதுக்கு பார்வதி முறைக்கிறாங்க, அதுக்கு முறைச்சிட்டு கம்ருதீன் அங்கேருந்து ஒன்று பண்ணுறான், ஆல் ஓகே ஆல் குட், சரி தானே ஓகே தானே அப்படின்னு பண்ணுறது. அது கிளியர் இன்டிமிடேஷனுங்க. நீ பண்ணினா நான் சொல்கிறேன் பாரு, நம்ம நீ இதை நான் இதை வேறு மாதிரி ப்ளே பண்ணுறோன்றது ஒரு இன்டிமிடேஷன் கார்டு தான் அங்கே ப்ளே பண்ணாங்க கம்ருதீன். அந்த இடத்துல பாருக்காக ஒரு நாய் அந்த வீட்டிலேருந்து வந்து நிற்கல.
ரம்யாவை பார்த்து தராதரம், நீ அவனே இவனேன்னு வந்து பேசினா உன்னை தராதரம் இல்லாதவன் தான் சொல்லுவாங்க. அது சொன்னதுக்கு சபரி எப்படி ஏறணும் வந்து என் தங்கச்சி எப்படி சொல்கிறேன், என் தங்கச்சி எப்படி சொல்கிறேன்னு வர தெரியுது. இங்கே ஒரு பொண்ணை பார்த்து அவன் அவன் எதிர்க்க வந்து ஒரு இன்டிமிடேட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு நாள் அவன் பிரச்சனை தேவையில்லாமல் அந்த பொண்ணோட இதை பற்றி இழுத்துக்கிட்டு இருக்கான். இது பார்வதின்னு இல்லை, இந்த இடத்துல யார் இருந்தாலும் இதை கேட்கணும். ஆனால் அங்கே பிரச்சனைனா அங்கே பார்வதியை தவிர்த்து அங்கே வேறு யார் இருந்தாலும் அங்கே வீட்டில் இருக்க அத்தனை பேரும் ரவுண்டு கட்டி அடிச்சிருப்பாங்க ரெண்டு பேரையும். ஆனால் இது பார்வதிங்கிற ஒரே காரணத்தினால, எப்படி பார்வதிங்கிற ஒரே காரணத்தினால இதை அப்படியே ஸ்லைட் பண்ணிட்டாங்க, அப்படியே விட்டுட்டாங்க. இதில் அரோரா கொடுத்துக்கோ எல்லாம் தெரிஞ்சு தானே பண்ணாங்க, எல்லாம் ஒன்றா தானே இருந்தீங்க, காலுக்கு கீழே மேலே போட்டுட்டு இருந்து தலையை சாய்ச்சிட்டு இருந்தீங்க. ரெண்டு பேரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த பொண்ணுக்கு பிடிக்கல, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா இது கூட பிரச்சனை இல்லைங்க எனக்கு வந்து அவன் அன்கம்ஃபர்டபுளாக அவங்க ரெண்டு பேரும் அன்றைக்கி இதுக்கு முந்தின எபிசோடில் அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது என்ன பேசுனாங்க, நீ வேறு ஒன்று எதிர்பார்க்குற, நீ நம்ம இதை தாண்டியும் பண்ணணும், நம்ம இங்கே ரெண்டு பேரை வச்சு ஓட்டலாம், நீ கம்முனு நீ வேறு ஒன்று எதிர்பார்க்குற, அது நம்ம ரெண்டு பேருக்கு செட் ஆகுது, நம்மளுக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்குது, நம்ம ஒரு தின் பவுண்டரியில் மெயின்டைன் பண்ணியிருக்கோம், அந்த பவுண்டரியை மெயின்டைன் பண்ணி போன்ட்டு பார்வதி சொல்கிறாங்க. பார்வதி சொல்லி தான் பார்வதி தான் பிரியிறாங்க. கம்ருதனுக்கு என்ன எச்ச வேலைன்னா அவனை சுற்றி ஏற்றி விட்டுக்கினே இருக்காங்க. யார்? அரோரா எல்லாரும் சேர்ந்து நீ பார்வதி கூட வினோத், இதில் வினோத் ஒரு சரி ஓகே, பார்வதி கூட சேர்ந்ததுனால தான் நம்ம ரெண்டு பேரும் நாமினேட் ஆகிட்டோம். ஏன்டா உங்களுக்கு சுய புத்தி சுய அறிவு இல்லை, ஏன் போய் பார்வதி கூட சேர்ந்தீங்க? அறிவு இல்லை உங்களுக்குலாம். எது எதுக்கு கேள்வி கேட்கணும், எது எதுக்கு கேள்வி கேட்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது, அறிவு. சரி ஓகே கண்ட்ரோல், சபரி கூல் அப்படின்ற மாதிரி அருண் கூல் அப்படின்னு தான் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அங்கே நடந்தது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அட்ராஷியஸாக இருந்ததுங்க எனக்கு. ஏன்னா அங்கே ஒரு எனக்கு அது ரொம்ப அட்ராஷியஸாக தெரிஞ்சுது. ஓகே, நான் கால் வந்ததுனால பாஸ் போயிட்டு வந்தேன். ஸோ அது எனக்கு அங்கே பார்வதிக்கு நடந்தது ஏன்னா ரொம்ப அட்ராஷியஸ். இவங்களுக்கு சொந்த புத்தியாக கிடையாதா, சொந்த அறிவு கிடையாதா? ஏன் உங்களுக்கு தனியாக ஒரு இடத்துல? எனக்கு இன்னும் நான் கானா வினோதில் ரொம்ப ஈஸியாக அட்டென்ஷன் அழகாக சீக் பண்ணலாங்க. கானா வினோத்துக்கு இருக்க ஒரு சிங்கிங் திறமைக்கு அந்த விசிலிங், வெறும் விசிலிங் பண்ணி வெறும் கானா வினோத் விசில் பண்ணாருன்னா மொத்த கேமரா அவரை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை உள்ள ஆள். நான் வந்து திவாகர் அடித்து தான் பெரிய ஆளாவேன். ஏன்னா அவங்களுக்கு உனக்கு வந்து அவர் மேலே ஒரு பொறாமை இருக்குது, அந்த ஆள் மேலே. அவர் இதுக்கப்புறம் திவாகருக்கும் மரியாதை கிடையாது, கம்ருதனுக்கும் மரியாதை கிடையாது, வினோத்துக்கும் மரியாதை கிடையாது. ஓகேவா? ஏன்னா இன்றைக்கி நான் இது நாள் வரைக்கும் நான் மரியாதை குறைவாக பேசுனது கிடையாது. ஆனால் இன்றைக்கி அவங்க 3 பேர் பண்ண விஷயம் ரொம்ப தப்பு.
அதை விட அந்த ஊரே வந்து சுற்றி வேடிக்கை பார்த்தது பாருங்கள். அன்றைக்கி அந்த இடத்துல கம்ருதீன் பண்ணது இன்டிமிடேஷன். இதை விஜய் சேதுபதி சத்தியமாக கேட்க மாட்டார், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் ஒரு சில பேர் நம்மளாச்சும் இதை கேட்கணும். என் சேனலில் ஒரு 30 பேர் பார்ப்பீங்களா, ஒரு 40 பேர் பார்ப்பீங்களா, பரவாயில்ல. இந்த 40 பேர் நீங்கள் இந்த வியூவை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நேற்று பார்வதிக்கு நடந்தது ஒரு அட்ராஷியஸான விஷயம். அங்கே அதை வாயை மூடிட்டு எல்லாரும் கேட்டது அது அதுக்கு மேலே ஒரு அட்ராஷியஸான விஷயம். ஏன்னா அந்த இடத்துல அவன் வந்து பண்ணுறது என்னென்னா இன்டிமிடேஷன், க்ளீன் இன்டிமிடேஷன். What பண்ணுறது, ஓகே பண்ணுறது, இந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அங்கே ஒரு பொண்ணை பற்றி பேசுனா அந்த அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நீ இது பண்ணிட்டாலே அந்த ஒரு இதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு வீடியோ, ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ பரவ வச்சு பார்த்தீங்களா, பிக் பாஸ் இல்லை, ஒரு வீட்டில் 2 லேடிஸ் தனியாக இருப்பாங்க. அதில் ஒரு போலீஸ் வந்து உள்ளே போயிட்டு ஏதோ தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான்ட்டு வெளில வந்து அந்த பொம்பளைங்க கத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பான் தெரியுமா, ஆ ஆ அப்படின்னு ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பான். அவனுக்கும் என்ன மரியாதை, அவன் அப்படிப்பட்ட எச்சக்கலை தான். அவன் அப்படி கொடுக்கும்பொழுது அதே தான் இன்னைக்கு கம்ருதீன் பண்ணார். கம்ருதீன் பண்ணான், நான் டெலிபரேட்டாக சொல்கிறேன், எனக்கு அது மரியாதை நேச்சுரலாக வருது, நான் என்ன பண்ணுறது. கம்ருதீன் பண்ணான், இன்றைக்கி அதே இன்டிமிடேஷன் தான் பார்வதியை பண்ணான். இது இன்னைக்கு சமூகத்தை எப்படி பாதிச்சிருக்கு, எத்தனை பேர் இதை பார்க்குறாங்க. நீங்கள் சொல்ல இருக்க ஹவுஸ்மேட்ஸ் என்னடா பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த கனி கெமி நீங்களாம் இதோட வாயே பேசக்கூடாது, ஓகேவா? நான் என் தங்கச்சிக்காக வரேன், என் அக்காக்காக வரேன்னா எவனோ வந்து நின்றாதீங்க, காரி துப்பிடுவாங்க மூஞ்சில், ஓகேவா? சரி, இதுலேருந்து அடுத்து போவோம். நீங்கள் பார்வதிக்கு நடந்தது உச்சக்கட்ட தவறு. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பல பேர் இதை எப்படி திருப்ப பார்க்குறாங்கன்னா, இந்த Kamrudeen fan page, Kamrudeen PR நாய்ங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, பார்வதி அவன் மேலே காலை போட்டுக்கிட்டு இருக்கிறது, பார்வதி அவன் மேலே கையை போட்டுக்கிட்டு இருக்கிறது, சாஞ்சிக்கிட்டு இருக்கிறது, அவங்க அவங்கள பழகி பார்த்தாங்க, அவங்களோட பவுண்ட்ரிஸ் எது வரைக்கும் டெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு ஆணும் பெண்ணும் பழகிறது என்ன, அவங்க எதை எதை நோக்கி பழகுறாங்க, அவங்க எப்படி பழகுறாங்க, அதை ஜட்ஜ் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கு என்ன நடக்குது அவங்களுக்கு தான் தெரியும். கம்ருதீன் அது ஸ்டார்டிங்லேருந்தே கிளியராக சொன்னேன், நான் ஒரு டபுள் ட்ராக் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். கவினோட பாடம், கவினெல்லாம் நம்ம எல்லாம் பெருசாக பேசி இப்போ பெரிய ஆளாகிட்டார்ல, அவர் அன்றைக்கி வந்து சாக்ஷி கூடயும் லாஸ்லியா கூடயும் பண்ணதை இன்றைக்கி இவன் ட்ரை பண்ண ரெப்ளிகேட் பண்ணுறான், ஓகேவா? அவன் ரெப்ளிகேட் பண்ணும்போது ஒருத்தர் நல்லா வரல அப்படின்னு அவனுக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். சப்போர்ட் பண்ணும்போது அவன் 10 ஓட்டு வாங்கிட்டான், 10 நாம சொன்னான், அவளுக்காக தானே மச்சான். அதுவும் இதில் என்ன கொடுமைனா, விக்கல்ஸ் கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணா, அவளுக்காக தானே மச்சான் 10 ஓட்டு வாங்கினேன், எல்லாம் எனக்கு என்கிட்ட யார் மச்சான் கொடுத்தாங்க? நீ மரியாதை இல்லாமல் தராதரம் இல்லாமல் நீ கேவலமாக பேசுகிற பேச்சுக்கு உன்னை அத்தனை பேரும் குத்துவான்டா. ஏன்னா நீ பண்ண ஆட்டிடியூட் அது மாதிரி, ஓகேவா? அங்கே அந்த கேங்கை குத்துதுன்னு வச்சுக்கோயேன், அந்த 4 பேர் கேங்கு, அன்னை தெரசா கேங் இருக்கானுங்களே, அவங்க குத்துறானுங்களா, அவங்க ஒரு மானங்கெட்ட நாய்ங்க, அவனுங்க குரூப்பாக சேர்ந்து குத்துறானுங்க உன்னை. சாரிங்க, என்னோட ரிவ்யூவோட தரம் குறையுது எனக்கு தெரியுது.
ஸ்டில் எனக்கு அது ரொம்ப ரொம்ப ட்ரிகர் பண்ணிருச்சு எனக்கு அந்த மேட்டர். ஓகேவா? அடுத்த விஷயம், இன்னைக்கு காலையில் எழுந்தவுடனே Diwakar, இந்த Diwakar அவர் சிரிப்பை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. I'm trying to change the mood deliberately. Okay, so Diwakar வந்து நான் சிரிப்பு சொல்லித்தரேன், நான் சிரிப்பு சொல்லித்தரேன் அப்படின்ட்டு அவரோட சூர்யா சிரிப்பை சிரிச்சுட்டு போனார். அப்போ ஆர்ஆரா வந்து நடுவில் வந்து செம்மையா சூர்யா மாரி இருக்குங்க சிரிப்பு அப்படின்ட்டு ஒரு டப்புன்னு ஒன்று போட்டு அந்த ஒரு பன், அதாவது அந்த என்ன சொல்லுவாங்க, ஏதோ ஒரு இங்கிலீஷ் வார்த்தை வரவங்க இந்த கோவத்தில் எது கூட வரமாட்டேங்குதுங்க மைண்டில், அந்த கிண்டல் பண்ணிட்டு போயிடுச்சு. சர்க்காசமாக நீங்கள் சூர்யா மாதிரி சிரிக்கீங்க அப்படின்ட்டு ஆர்ஆரா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கம்ருதீன் வினோத் எல்லாம் இந்த எச்ச நாய்ங்க பின்னாடி இருந்த அந்த திவாகர் நாயை, ஓகே, திவாகரை வந்து கிண்டல் பண்ணி அதுக்கப்புறம் அதை பாரு கூட எஸ்கலேட் ஆகி அதுக்கப்புறம் எந்த ஹவுஸ்மேட்டும் வராமல் அது அப்படியே அப்படியே முடிஞ்சு போச்சு. அப்புறம் பாரு போய் அழுகுறாங்க. பாரு போய் அழுதுட்டு சரி இதுக்கெல்லாம் இந்த விஷயம்லாம் உன்னை அஃபெக்ட் பண்ணக்கூடாது, நீ வந்து நில்லு அப்படின்ற மாதிரி வந்து நின்ட்டாங்க. அதுக்கு அந்த பெண்ணுக்கு பாராட்டு. இதை நான் என்னவா பார்க்குறேன், நான் இது ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த 5th சீசனில் முத்துக்குமரன் சுனிதாவை பிடிக்கும், எனக்கு முத்துக்குமரன் ரொம்ப பிடிக்கும். நான் கடைசி வரைக்கும் முத்துக்குமரனை சப்போர்ட் பண்ணுவேன். அந்த ஈவெண்ட்லேயே நான் முத்துக்குமரன் தான் சப்போர்ட் பண்ணேன். ஆனால் ஆனந்தி சொன்ன அந்த வியூன்னு ஒன்று இருக்குல்ல, அவன் முத்துக்குமரன் வந்து சுனிதாவை பிடிச்சது, அப்போ அது சுனிதாவை முத்துக்குமரன் பிடிக்கிறது கிடையாது. ஒரு ஆண் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி ஒரு பெண்ணிடமிருந்து இன்னொன்னால பண்ணிட முடியுன்றதோட ஒரு எக்ஸ்பிரஷன் அது அப்படின்னு சொல்லும் பொழுது, இன்னைக்கு பார்வதி இவன் சொன்ன இந்த நாய் சொன்னதெல்லாம் என்னை எந்த விதத்தில் பாதிக்காதுன்னு சொல்லிட்டு வந்தது. இது பெரிய ஸ்டேட்மெண்ட்டு தான். நீ பார்வதி என்ன வேணாலும் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கோ, பார்வதி அநாயங்கன்னு சொல்லிக்கோ, பார்வதி ஆட்டிடியூட்னு சொல்லிக்கோ, பரவாயில்ல. அந்த ஆட்டிடியூட் உள்ள பொண்ணு தன்னை நோக்கி ஒருத்தன் இன்டிமிடேட் பண்ணுறான், தன்னோட செக்ஷுவாலிட்டியை, தன்னோட ஒரு தன்னுடைய ஈர்ப்பு, ஒருத்தனுக்கு இருக்க ஈர்ப்பு அவன் வேறு மாதிரி ஒன்று ப்ளே பண்ணுறான். பார்வதியும் அதை ப்ளே பண்ணாங்கன்னா பண்ணாங்க, ஆனால் அவனை இன்டிமிடேட் பண்ணல, அவனை அதை வச்சு அட்டாக் பண்ணல. ஆனால் இவன் ஒருத்தங்க வந்து அட்டாக் பண்ணும்பொழுது இவனுக்காக நான் யோசிக்க மாட்டேன், இவனுக்காக நான் பின்னாடி உட்கார மாட்டேன், இவனுக்காக நான் கண்ணீர் சிந்த மாட்டேன்ட்டு முன்னாடி வந்து நின்றது பெரிய விஷயம்தான். பார்வதி பெரிய புளுத்தி தான். ஓகேவா? ஏன்னா நான் நிறைய ரிவ்யூவர்ஸ் பார்க்குறேன், பழகிட்டு இப்படி சொல்லிட்டு போகிறா, பழகிட்டு பின்னாடி போய் குத்துறா, பழகிட்டு பின்னாடி போய் குத்துறா. என்ன பின்னாடி போய் குத்துறா? அவன்கிட்ட மூஞ்சில் சொல்லிட்டு தானே வந்தா. இதில் கம்ருதீன் வேற, நான் தான் மச்சான் ஐயோ யார்கிட்ட அந்த இதில் நான் தான் உங்ககிட்ட நான் தான் டீசெண்டாக சொல்லி நானே விலகிட்டேன்ல, நீ எங்கே விலகின? பார்வதி தானே வேணாம் இது வேணாம் நம்மளுக்கு இது ஒத்து வராதுன்னு பார்வதி ஒதுங்கணும். அதை எப்படி அங்கே நேக்கா திருப்புறான் பாருங்க பிளேட்டை. அப்போ இவ்வளோ தெளிவாக பிளேட்டை திருப்புறேன். எனக்கு என்ன டவுட்னா, இவனும் திவாகர் மாதிரி ஒரு ஹாலுசினேஷன் அந்த ஒரு கற்பனை உலகத்திலே வாழணும்னு நினைக்கிறேன். திவாகர் எப்படி நான் ஒரு ஃபேம் அடைஞ்சிட்டேன், நான் கமல்ஹாசன் கீடு, நான் வந்து சிவாஜி கீட நடிக்கிறேன்னு சொல்லி அவன் எப்படி ஹாலுசினேட் பண்ணுறான்னா, கம்ருதீன் எனக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸு ஃபேன்ஸ் இருக்காங்க, நான் தான் அழகு, அப்புறம் நான் தான் பார்வதியை விட்டு விலகினேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு ஆலுசினேஷனில் இருக்கானோ இல்லை ஏதோ ஒரு வேறு ஏதோ ஒரு வேர்ல்டில் இருக்கானோ தெரியல. ரெண்டு பேரும் ரெண்டும் மனப்பிறழ்வு உடைய ரெண்டு ஆட்கள், ரெண்டு பேரும் சீப்பான கேம் விளாண்டானுங்க இன்னைக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இன்னைக்கு வேறு லெவலில் சம்பவம் பண்ணார். அந்த சம்பவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த டாஸ்க்கு போகலாம். இந்த ஜூஸ் அத்தான் அத்தான் செத்தான், அவங்க அத்தான், அவங்களுக்கு எல்லாம் அதுதான், அவ்வளோதான் வாழ்க்கை, நம்மளுக்கு அதை பார்த்து நம்ம செத்தான் அப்படி தான் எனக்கு நேற்று அது தோணுச்சு. ஏன்டா இதை பார்க்குற நாங்கள் தான்டா சாவுறோம் அப்படின்ட்டு. சரி, ஆனால் எனக்கு என்னென்னா இந்த சீசன் எல்லாரும் எப்போவுமே என்ன தெரியுமா சொல்கிறேன், எனக்கு இந்த ரிவ்யூஸ் கிட்ட இருக்க பிரச்சனையே தான். ஏன்னா நானும் போன சீசன் வரைக்கும் நான் வியூவர் தாங்க, நான் இந்த சீசன் தான் ரிவ்யூ பண்ணுறேன். எனக்கு எல்லா சீசன்லேயும் ஒரு ஒரு சீசன் தொடங்கும் போதும் இந்த சீசன் மொக்க சீசன், இந்த சீசன் மொக்க season, except for 7th season, அந்த பிரதீப்பிலான கேமை தவிர்த்து அந்த ஃபஸ்ட்டு ஃபோருக்கு இது ரொம்ப மோசமான சீசன், இது வேஸ்ட்டு சீசன், இது எதுவுமே இல்லை, போர் அடிக்குது, வேஸ்ட்டு, இதே தாங்க சொல்லுவாங்க இந்த ரிவ்யூவர்ஸ். ஏன்னா அந்த ஒரு ஃபீலிங் ஆஃப் டிஸ்கண்டென்ட், எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்கிறது மூலமாக தன்னை ஒரு இலைத்தன்மைக்கு தன்னை உயர்த்திக்கிறான். எனக்கு என் டேஸ்ட்டுக்கு இது பிடிக்கலடா அப்படின்னு சொல்கிறது மூலமாக நான் இதை விட இலைட்டு, நான் இதை விட பெரிய ஷோ, எனக்கு இதை விட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்ட்டு அவனை பொசிஷன் பண்ணிக்கிறதுக்காக தேவையில்லாமல் ஷோ மேலே ஒரு கலங்கத்தை இது பண்ண ஏற்படுத்துகிறான் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஷோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது. நேற்று எப்படி அந்த ஒர்க்கருன்ற பாலிடிக்ஸை பார்வதி கேட்டதுக்கு அந்த குரூப்பே ஸ்டன் ஆச்சோ, இன்றைக்கி நைட்டு திவாகரும் பார்வதியும் பண்ண மேட்டர்னால நைட்டு ஃபுல்லாக அந்த குரூப் என்னடா நம்மளை எப்படி சொல்கிறாங்கன்னு யோசிக்கிறானுங்க. ஏன்னா பிக் பாஸும் கூட சேர்ந்து சம்பவம் பண்ணார். ஸோ இந்த ஜூஸ் குடிக்கிற டாஸ்க் வருது. ஏன்னா அந்த இதுக்கு அந்த அவங்களோட அந்த பொருளை எடுக்கிறதுக்கு அந்த டாஸ்க் பண்ணோம்ல, அந்த டாஸ்க்குக்கு வந்து Bigg Boss house super deluxe அதில் 4 பேர் போய் டேஸ்ட் பண்ணணும். அந்த 4 பேர் யாருன்னு செலக்ட் பண்ணி சொல்லும்பொழுது வழக்கம் போல் அந்த அன்னை தெரசா குரூப் இருக்கும்ல, ராஜமாதா குரூப், அவங்களுக்கு பிடிக்கல பரவாயில்ல கூப்பிடலாம், ராஜமாதா குரூப்பு. அந்த ராஜமாதா குரூப் வந்து பார்த்திங்கன்னா அவங்க 4 பேரை செலக்ட் பண்ணாங்க. ராஜமாதா, அப்புறம் வந்து எஃப்ஜே இல்லை யார் யார் இல்லைன்னா எஃப்ஜே, சபரி, திவாகர் இல்லை, மீதி 4 பேர் இருந்தாங்க. ரம்யா, கனி, கலை, அப்புறம் கானா வினோத், 4 பேர் இருந்தாங்க. ஸோ 4 பேர் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு 4 பேர் போயிட்டு அந்த எல்லாம் குடிக்கிறாங்க. இதில் விக்கல்ஸ் ஒரு ஓவர் ஆக்டிங், அப்பா அந்த கஞ்சி உப்பு போட்ட கஞ்சி குடிச்சு வேன்ட்டு எடுத்துக்கிட்டே, அப்பா நாங்களும் உப்பு போட்டதெல்லாம் சாப்பிட்ருக்கோம், அப்படி ஒன்றும் வாந்தி எடுத்தோம். நான் வாழ்க்கையிலே இந்த மாதிரி உப்பு போட்டதை சாப்பிட்டில்ல. உப்பு போட்டு தண்ணி நிறைய குடிச்சு வாந்தி எடுப்பாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். தண்ணியே குடிக்காமல் வெறும் உப்பு போட்ட கஞ்சி குடிச்சதுனால வாந்தி வந்ததெல்லாம் நான் எதிர்பார்த்ததே இல்லை. உப்பு போட்ட கஞ்சி குடிச்சா எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவு வாமிட் வராது. அதில் இருக்க அது சால்ட் என்ன பண்ணோம்னா உடம்புல இருக்க தண்ணியெல்லாம் அதை அப்சார்ப் பண்ணி நம்மளை ட்ரை ஆக்கும், ஓகேவா? ஆனால் இவர் வந்து ரொம்ப ஆப்போசிட்டாக எனக்கு பண்ண மாதிரி இருந்தது. விக்கல்ஸ் இன்னைக்கு பண்ணதெல்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. அது திவாகரும் சொன்னார். அதே மாதிரி திவாகர் விக்கல்ஸ் எடுத்த உடனே சொன்னதை டப்புன்னு கண்டுபிடிச்சார். ஏய், நான் ஒரு சைக்காலஜி படிச்சிருக்கேன்டா. உடனே உள்ளே இருக்க எல்லாரும் நீ அவரை கோமாளி மாதிரி பார்க்குறாங்களே திவாகர், அவனை பரவாயில்ல நான் அவனை தான் சொல்லுவேன், திவாகரை கோமாளி மாதிரி பார்க்குறாங்கல்ல. ஆனால் அந்த ஆள் சைக்காலஜி படிச்சிருக்கான். அவன் ஒரு ஒரு இடத்துல அந்த ஆள் சொல்கிறதெல்லாம் ஓரளவுக்கு சரியாக இருக்குது. ஒரு ஒருத்தரை பற்றி எடுத்து சொல்லும்பொழுது சரியாக இருக்குது. நீங்கள் அந்த ஆளை ஜோக்கராக பார்க்குறீங்க, அவன் உங்கள் எல்லாரையும் க்ளவுன் ஆக்கிட்டு இருக்கான். அந்த ஒத்தாள் உங்கள் அத்தனை பேரோட முகத்திரையை விட்டு விட்டு கிழிச்சிக்கிட்டு இருக்கான். Excuse me. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ட்ரா ஆகுது. அப்புறம் இன்னொரு ஜூஸ் கொண்டு வராங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பா இந்த ஆளை விட்டா பேசின்னு இருப்பான், திவாகர் அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ திவாகர் குடிச்சதை கண்டுபிடிச்சிட்டாங்க அத்தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த இவங்க டீம் வின் பண்ணிட்டாங்க. இவங்க வின் பண்ணல, இவங்களால கண்டுபிடிக்க முடியல. So Bigg Boss team win பண்ணிட்டாங்க. அந்த 1000 பாயிண்ட்டுக்கு போய் எடுக்க சொன்னாங்க, 800 பாயிண்ட்டுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் கம்ருதீன் தத்தி மாடு, எனக்கு சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது, பரவாயில்ல. கம்ருதீன் தத்தி மாடு போயிட்டு எதுவுமே எடுக்காமல் அப்படியே வந்தான். அங்கே போயிட்டு சூப்பர் டிலக்ஸ் 2 ஐட்டம் எடுத்துகிட்டு கையில் வந்தான். ஆனால் பார்வதி தான் எக்ஸ்ட்ரா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 800 பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் கம்ருதீன் எடுத்துகிட்டு வந்து பார்வதி எடுத்துகிட்டு வந்தாங்க. மொத்தமாக போயிட்டு இருக்கும். பார்வதி எல்லாரும் வச்சு செஞ்சிட்ருப்பாங்க இன்றைக்கி. அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கலை. என்னடா ஃபார்ச்சுனேட்லிக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி சொல்கிறீங்களா? கேம் அப்படி தானே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உரையாடல் இருந்தது. இந்த சண்டேக்கு அப்புறம் சொல்கிறோம். ஸோ அந்த அவங்க போய் எடுக்கிறாங்க. அது முடிஞ்சு அடுத்த டாஸ்க் என்னென்னா, ஒரு பவுலை கொடுத்து அது உள்ளேருந்து பேப்பர் எடுத்து அதில் கேட்குற ஒரு ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லணும் அப்படின்ட்டு. விக்கல் விக்ரம்லாம் பிக் பாஸ் வச்சு துப்பிட்டார். ஓகேவா? ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கேள்வி வருது, எல்லாரும் அழகாக பதில் சொல்லி, எல்லாருக்கும் ஈஸி டார்கெட் யார்? பார்வதி திவாகர், பார்வதி திவாகர், பார்வதி திவாகர். அப்படி இருக்கும்பொழுது விக்கல் விக்ரம் அவரோட டிப்ளமேட்டிக்காக ஏதோ ஒன்று, அவருக்கு என்ன கேள்வி வந்ததுன்னா, இந்த குதிரையா அவருக்கு ஏதோ ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்விக்கு புரிதலும் ஃபஸ்ட்டு வந்த கேள்விக்கும் புரிதல் இல்லை, செகண்ட் அவருக்கு வந்த கேள்விக்கும் புரிதல் இல்லை. பிக் பாஸ் வச்சு செஞ்சு அமிச்சிட்டாரு. அடுத்து ரம்யா ஜோ வந்தது தான். அதுக்கப்புறம் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ ரம்யா ஜோ கிட்ட வந்து கேட்குறாங்க, ஈட் ஸ்லீப் ரிப்பீட் யார் பண்ணுறா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது. இந்த ஈட் ஸ்லீப் ரிப்பீட்டு இந்த கேள்விக்கு வந்து ரம்யா என்ன சொன்னாங்கன்னா, திவாகரன் கலையரசனை சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வேறு யாரோ சொன்னாங்க. அது கொஞ்சம் பேச்சு போய்கிட்டே இருந்தது. ஏன் பார்வதி என்னென்னா, பார்வதி திவாகர் எல்லாரையும் ஓட விட்டு கலாய்ச்சி தான் இருந்தாங்க. ஏன்னா எல்லாரும் ரொம்ப ஈஸியாக அவங்க பெரிய சேஃப் கேமாக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்க பண்ணது ஃபேர். என்னைய பொறுத்த வரைக்கும் திவாகர் பார்வதி நேற்று பண்ணது ஃபேர். உடனே இந்த மற்றவங்கெல்லாம் ஐயோ ஷோவை பார்த்தாலே தலைவலிக்குது, ஷோவை பார்த்தாலே ஏன் பார்க்குற, மூடி வச்சுட்டு போ.
இப்படி தான் இருக்கும் கேமு. அவன் பிக் பாஸை அந்த அந்த இதை பண்ணுறதே அவங்க எல்லாரும் பேசணும், கான்வர்சேஷன் வரணும், அதில் ஒரு சண்டை வரணும், கான்ஃப்ளிக்ட் வரணும், அது அதுக்கப்புறம் எப்படி போகுது, அது எப்படி ஆர்க்கா மாறுதுங்கிறது தான் கேமு. இது புரியாமல் ரிவ்யூ பண்ண வரியா? அவனுக்கும் புரியுது, நான் சொன்னது தான். இந்த ஷோ போர் அடிக்குதுன்னு சொல்கிறதுனா தன்னோட ஒரு இலைத்தன்மையை காமிச்சிக்கிறது தான். நான் ஒரு இலைட்டான பர்சன், எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிறத காமிக்கிறது மட்டும்தான் அது. என்னோட ரசனைத்தன்மை இதை விட அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு படம் பார்க்கும்போது ஒரு டைரக்டர் பார்த்தா என் பார்வைக்கு இந்த கொள்கைகள் சரியில்லை, இந்த ஐடியாலஜி சரியில்லைன்னு ஒரு படத்தை பார்த்து இந்த படத்தோட லைட்டிங் இருக்குல்லங்க, அது அந்த கலர் பேலட்டில் இந்த கலர் செட் ஆகலை, அதனால் அது அந்த கதையோடு ஒத்து போகலை, அதனால் ஸ்க்ரீன் ப்ளே சரியில்லை, அதனால் டைரக்ஷன் சரியில்லை, அதனால் எனக்கு படம் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களே, அதை மாதிரி ஆளுங்க தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இவ்வளோ புலம்புறேன்னு கேட்குறீங்களே, எனக்கே அப்படி தான் தோணுது. நான் எனக்கே ஒரு மாதிரி அசிங்கமாக தான் இருக்குது புலம்புறது. பரவாயில்ல, எனக்கு இருக்க ஒரு சமூக வெளி இதுதான், நான் புலம்புறேன். நீங்களும் யாராச்சும் புலம்பணும்னா கமெண்ட்டில் புலம்புங்க, நம்ம சேர்ந்து எல்லாரும் ஒரு புலம்பல் கம்யூனிட்டியாக இருப்போம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இது போய்கிட்டே இருக்குது. ரம்யா ஜோவோ போய் ஆர்கியூ பண்ணுறாங்க, திவாகர்கிட்ட பயங்கர ஆர்கியூ பண்ணுறாங்க. அப்படி ஆர்கியூ பண்ணும்போது இவங்க வந்து ஏய் உன்ன ஏய் உன்ன அப்படின்னு பேசிடுறாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா, அந்த கர்நாடகாவில் இருந்தவங்க, அந்த பெங்களூர் இருக்கவங்க, அந்த ஒரு பாஷை இருக்கும். ஆனால் இங்கே அவங்க மரியாதை இல்லாமல் மரியாதை குறைவாக தான் பேசுனாங்க. மரியாதை குறைவாக பேசும்போது திவாகர் தராதரம் இல்லாதவங்ககிட்ட பேச முடியாது. கரெக்டு தான். இந்த இடத்துல திவாகர் பேசுனது ஜாதியே கிடையாது. இந்த இடத்துல திவாகர் பேசுனது உனக்கு மரியாதை கொடுக்க தெரியல, உனக்கு தராதரம் இல்லை. ஆனால் வினோத் கிட்ட பேசுனது ஜாதி. வினோத்துக்கிட்டையும் கம்ருதீன் இல்லை, வினோத் கிட்ட பண்ணது ஒரு கேஸ்டிஸ்ட் மைண்ட் செட். ஆனால் இன்னைக்கு ரம்யா கிட்ட பண்ணது உனக்கு மரியாதை கொடுக்க தெரில, உனக்கு தராதரம் தெரியல. தராதரம் இல்லாதனா ஒரு தரம், மரியாதை கொடுக்கறது வந்து ஒரு தரம், அந்த தரத்துலேருந்து விலகிறவங்கள தராதரம் இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அவ்வளோதான். உடனே இப்பயும் அந்த ரிவ்யூஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, அவன் ஜாதியை பற்றி பேசுகிறான், ரம்யா ஜோவோட ஜாதியை பற்றி பேசுகிறான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. யோ, உங்களுக்கு கான்டெக்ட் புரிஞ்சுக்க தெரியணுமா இல்லையா? ஏன் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஐக்கியம் கம்மியாயிடுச்சா? இல்லை காசு வாங்கிட்டு ஒருத்தனை போட்டு அடிக்கணும், திவாகருக்கு ஓட்டு அடிக்கமாயிடுச்சா அவனை அடிக்கணும், இல்லை பார்வதிக்கு வந்து பார்வதியை திட்டினா நிறைய பேர் பார்க்குறாங்க அதனால் நம்ம பார்ப்போம் அதை மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பார்வதி தப்பு பண்ணால் தப்பு பண்ணால் நானே திட்டுவேன். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து இந்த சண்டை அப்படியே ப்ரொசீட் ஆகுது. சபரி அப்படியே என் தங்கச்சி எப்படி வந்து சொல்லுவேன், என் தங்கச்சி எப்படி, ஏன்டா காலைல ஒரு பொண்ணை அவங்க உட்காந்து ஒருத்தன் அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அங்கே வந்துட்டு கம்மி கம்மி பாரு பாரு நீ ஏன்னா டேய். அப்புறம் வந்து இந்த சண்டை அப்படியே மூவ் ஆகுது. அப்புறம் இன்னொரு வீடியோவும் சமூக வலைதளங்களில் பார்த்தேன். பார்வதியும் திவாகரும் ரம்யாவை பிக் பாஸ் போட்டு செம கலாய் கலாய்ச்சோன்னு டான்ஸ் ஆடிருந்தாங்க. அந்த டான்ஸ் ஆனதுக்கு ரம்யாவோட ஆடல் பாடல் தொழிலை அவங்க கிண்டல் பண்ணுறாங்கன்ட்டாங்க. இது பல பேர் இதே தான் வினோத் வந்து ரம்யாவை ஏதோ ஒரு விதத்தில் போய் கண்டுபிடிக்கிறாரு. அப்போது ரம்யா வந்து வேற ஏதோ இதுக்காக போகிறதுக்காக அதை தவிர்த்துட்டு போகிறாங்க. அதை உடனே வினோத் வந்து ஃபோர்ஸ் பண்ணி ரம்யாவை கட்டிப்பிடிக்கிறான்ட்டு வீடியோ போடுறானுங்க. அடா டே, இவ்வளோ டேஞ்சரஸான ஆளுங்களா இருக்கீங்களேடா டே. அந்த பார்வதி இஷ்யூக்கு வரேன். பார்வதி அந்த பார்வதியும் இவங்களும் ஆடுறது எதுக்குன்னா, ஃபஸ்ட்டு இவங்க பார்வதியும் திவாகரும் சேர்ந்து சண்டை போடும்போது ஆர்கியூ பண்ணும்போது ரம்யா என்ன பண்ணுவாங்கன்னா ஊடால போய் சுற்றி சுற்றி ஆடுவாங்க. அது எங்கேருந்து கிடைச்ச இன்ஸ்பிரேஷன்னா, எஃப்ஜே வந்து இது அதே அந்த ரவுண்டு போகும்போது எஃப்ஜே பேசும்போது ஒரு சண்டை நடந்தது. அப்போ எஃப்ஜே என்ன பண்ணுவார், ஒரு கிப்பப்லாம் பண்ணுவார். கிப்பப்னா கீழே படுத்துக்கிட்டு இப்படி இப்படி ஏந்திப்பாங்கல்ல, அப்படி இருந்தால் கீப்பப், அந்த கிப்பப் பண்ணுவார். ஒன் ஹேண்ட் ஸ்டாண்டு, அப்புறம் பீப் பாயிங் அதெல்லாம் பண்ணி ஒரு மாதிரி சீன் போடுவார். அதை வச்சுட்டு இவங்களுக்கு வந்தது என்ன, ஆடலும் பாடும் நிகழ்ச்சியில் எப்படி ஆடுவாங்களோ அது மாதிரி ஆடி இவங்க ஒரு மாதிரி சுற்றி வந்து ஒழுங்கு காமிச்சாங்க. அப்போ பிக் பாஸ் அவரை செய்யும்போது இவங்க ஒழுங்கு காமிக்கும்போது வாங்கிக்கோ, ஏன் வந்து சோஷியல் மீடியாவில் எதுக்கு வந்து அழுவுறீங்க? சின்ன புலத்தனமாக சோஷியல் மீடியாவில் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைக்கி நடந்தது. அப்புறம் வேறு எதுவும் பெரிய அளவில் நடக்கலைங்க இன்றைக்கி. இவ்வளோதான் இந்த 3 சண்டை. இது பிக் பாஸ் இன்னைக்கு வந்து அந்த டீமை வச்சு வச்சு செஞ்சிட்டாரு, செதுக்கிட்டார் அன்னை தெரசா டீமை. சபரி, கனி, எஃப்ஜே, அப்புறம் கெமி, பிரவீன்ராஜ் எல்லாரையும் வச்சு செதுக்கு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோடய ரிவ்யூ. எனக்கு தெரியும் இன்றைக்கி என்னோடய ரிவ்யூவோட தரம் போயிடுச்சு, என்னோட தரம் குறைஞ்சிருச்சோன்னு எனக்கு ஒரு மாதிரி தயக்கமாகவே இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இல்லை இவன் இந்த கருத்தை சரியாக சொல்லியிருக்கான் அப்படின்னு புரிஞ்ச உங்களால் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லை நீ சொன்ன கருத்து இது தவறு, நீ இவ்வளோ மரியாதை குறைவாக பேசக்கூடாது அப்படின்னா நீங்கள் உங்களோட விமர்சனங்களையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஏன்னா எனக்கு ஒரு ஹெல்தி கம்யூனிட்டி, எனக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுற கம்யூனிட்டி, என்னைய பாராட்டுற கம்யூனிட்டி, நான் கீழே இருக்கும்போது என்னையை தூக்கி விடுறவங்க, இந்த விச் கிராஃப்டோட கமெண்ட்ஸ்லாம் வந்து ஆனால் ஒரு சில நாள் வீடியோ இன்றைக்கி நான் வீடியோ போட முடியாத நிலமை. ஏன்னா நேற்று நைட்டு நான் வேறு ஒரு இடத்துல இருந்தேன், நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. இன்றைக்கி காலைல இப்போ வந்தேன், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உட்காந்து வீடியோ பண்ணுறேன். எதுக்குமே கிடையாது. எனக்கு விச் கிராஃப்ட்டுன்றவங்க ஒரு ஒரு வீடியோ கமெண்ட் அவங்களோட ரிவ்யூஸ் அண்ட் சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. சரி அவங்க நம்மளுக்கு, ஏன்னா என்னை எப்பவுமே நான் ஒரு லோவாக இருக்கும்போது அவங்களோட ஒரு கமெண்ட் ஒரு மாதிரி பூஸ்ட் பண்ணிவிடும். சரி நம்ம இன்றைக்கி அவங்க ஒருத்தவங்களுக்காகவாச்சும் வீடியோ போட்டுருவோம், அவங்க பார்க்குறாங்க கமெண்ட் பண்ணுறாங்க அதெல்லாம் கிடையாது. ஸோ எனக்கு இந்த மாதிரி இருக்கவங்க எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் நான் இப்போ யூடியூப்பை தான் என்னோடய டோட்டல் ப்ரொஃபஷனாக எடுத்திருக்கேன். ஏன்னா நான் ஒரு பிஇ முடிச்சிருக்கேன், அப்புறம் MBA IIMல படிச்சிருக்கேன்.
நான் வந்து ஒரு சில இன்சூரன்ஸ் கம்பெனியோட கார்ப்பரேட் ஹெட் குவார்ட்டர்ஸில் டாப் ஜாப்ஸ்லாம் வேலை பண்ணியிருக்கேன். ஆனால் அது எதுவுமே வேணாம், எனக்கு இது என்னோடய காலிங் யூடியூப்பில் தான் இருக்குது அப்படின்ட்டு நான் யூடியூப் தொடங்கியிருக்கேன். அப்போது நான் வந்து ஒரு மாதிரி ரொம்ப சோர்வான நிலையில் இருந்தேன். என்னடா வியூஸ் போல், என்னடா சப்ஸ்கிரைபர்ஸ் வரல அப்படின்னும்போது, இல்லை நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, உங்களுக்கு வியூஸ் வரும், ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட் போடுங்கன்னு சொல்லி எனக்கு அவங்களோட ஒரு ஒரு கமெண்ட்ஸும் எனக்கு ஏதோ வந்து ஒரு அசரீரி சொல்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நன்றி அதற்கு. இன்றைக்கி என்னோடய தரம் குறைஞ்சி, என்னோடய ரிவ்யூவோட தரம் குறைஞ்சதுன்னா அதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் காணும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நான் அருண்குமார். பாய்.